Hi friends, வாங்க அவரைக்காய் பொரியல் முட்டை ஊற்றி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பேசணுமா? கடாய் வச்சு ஊற்றுறோம். வெங்காயம் வதங்கிச்சு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிச்சு, இப்போ அவரைக்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கும். எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அவரைக்காய் வதங்கிச்சு, உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த தண்ணியில் நல்லா காய் வெந்துடும். அப்புறமா முட்டை வச்சு ஊற்றிக்கலாம். ஓகேவா? அவரைக்காய் வெந்துச்சுன்னு பார்க்கலாம். தண்ணிலாம் நல்லா சுண்டி அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது முட்டை வச்சு ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலரி விட்டுடலாம். இந்த முட்டை நல்லா காயாக கூட சேர்ந்து நல்லா பல பலன்னு வர வரல நல்லா கலரி விடலாம்.
பாருங்க, நல்லா முட்டை நல்லா காயை கூட சேர்ந்து நல்லா பளபளன்னு வந்துடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க டேஸ்ட்டு. நல்லா இருக்கு.